காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே ஒவ்வொரு நாளும் மகா பெரியவர் வாழ்வில் நிகழ்ந்த உன்னதமான பலவிதமான சங்கதிகளை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கும் ரசமான ஒரு அனுபவம். பெரியவர் வந்து நிறைய புராண கதைகள் சொல்லியிருக்கிறார், வேத கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். ஆனால் அவைகளையெல்லாம் விட பெரியவர் காட்டிய கருணை இந்த ஜனங்களுக்கு மிக பிடித்த ஒன்றாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே பேசுகிற என்னிடம் பலரும் சொல்லுவது என்ன அப்படின்னா, பெரியவருடைய உபன்யாச கருத்துக்கள், பெரியவருடைய புராண கருத்துக்கள், வேதாந்த கருத்துக்களை விட அவர் நிகழ்த்தின அற்புதங்கள் இருக்கிறதே, அவைகள்தான் எங்களுக்கு பெரிய சிலிர்ப்பை தருகிறது. அவர்கள் வாழ்ந்த காலத்திலே ஐயோ அவரை போய் தரிசிக்காம போயிட்டோமே, நமக்கு இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்காமல் போய்விட்டதே என்ற ஏக்கத்தை உருவாக்குகிறது. இன்னும் சொல்ல போனால் அவர் காலத்தில் நல்ல விதமாக இருந்து இன்று முதுமையை அடைந்து விட்ட பலர், ஐயோ நமக்கு விதி இல்லாம போச்சே, அன்னைக்கு இதெல்லாம் சொல்லலையே, செய்யலையே, யாரும் எடுத்து சொல்லலையே, அந்த அளவுக்கு பெரியவர் பார்த்து கொண்டார். தான் வாழ்ந்த காலத்தில் எந்த நிலையிலேயும் தான் கடவுளுக்கு சமமாக கருதப்படுவதை அவர் விரும்பல. தான் ஒரு வழிகாட்டி, கைகாட்டி மரம் இருக்கு இல்லையா, அது நின்ற இடத்தில் இருந்து கொண்டு வழியை காட்டுமே தவிர அது கூட வராது. அதுபோல ஆதிசங்கரரால் நியமனம் செய்யப்பட்ட மடத்தில் நான் ஒரு பிரதிநிதி, எனக்கென்று கடமைகள், மடாதிபதியாக எனக்கென்று கடமைகள், அந்த கடமைகளை செய்து கொண்டு துறவு வாழ்க்கை வாழ்ந்து நான் கடை தேறணும், இதற்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னை புகழ்வதையோ தன்னை பெருமைப்படுத்துவதையோ அவர் விரும்பியதே இல்லை. அதை வந்து அவர் அனுமதித்ததே இல்லை. இன்றைக்கு அவர் மறைந்து ஆச்சு, கால் நூற்றாண்டு கடந்து விட்டது. முப்பது ஆண்டுகள். எப்பொழுதுமே இருந்தாலும் வாழ்ந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு பாடல் வரி இருக்கிறது அல்லவா, அது பெரியவருக்கு யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையா, பெரியவருக்கு ரொம்ப பொருந்தும். அந்த வகையில் இப்ப கூட எல்லோரும் என்கிட்ட சொல்லுவதை போல அவருடைய தீர்க்க தரிசனம், அதுக்கு சான்றாக ஒரு சம்பவம்.
ஒரு தம்பதிகள், அவர்களுக்கு அந்த காலத்துல பெரியவர் மேல ரொம்ப பிரியம். பெரியவரே புகைப்படத்தை வைத்து பூஜை அறையில தங்களுடைய குருநாதர் என்று அவரை குருவாக வரித்து கொண்டு அவருக்கு பூஜை செய்து நெய்வேத்தியம்லாம் செய்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுங்கிறது அவர்கள் ஒரு வழக்கமாக கொண்டிருந்தார்கள். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர அப்படின்னு தூங்கி எழுந்திருக்கும் போதெல்லாம் சொல்லுவார்கள். தூங்க போகும்போதும் சொல்லுவார்கள். காலையில எழுந்த உடனே அந்த நாமத்தை சொல்லிவிட்டு தான் பொழுதையே தொடக்குவார்கள். மொத்தத்தில் தங்களை பெரியவரிடம் ஒப்படைத்து விட்டவர்கள். ஒரு நாள் அந்த பெண்மணியினுடைய கனவுல பெரியவர் வந்து, எனக்கு கொய்யாப்பழம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, வாங்கி தரையா என்று கேட்கிறார். உடனே கனவு கலைந்து விடுகிறது. இந்த அம்மாவுக்கு தூக்கம் கலைந்து எழுந்து அமர்ந்த நிலையில், என்ன இது இப்படி ஒரு கனவு, பெரியவர் வந்து என்கிட்ட கொய்யாப்பழம் கேட்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு கணவனை எழுப்பி கணவன் கிட்ட சொல்லுகிறார், இந்த மாதிரி பெரியவர் கனவுல வந்து கொய்யாப்பழம் கேட்கிறார் அப்படின்னு. முதல்ல கணவனுக்கு அதை கேட்ட உடனே ஒரே ஆச்சரியம், அப்புறம் சிரிப்பு. அவர் சிரிப்பித்து கொண்டே சொல்லுகிறார், இந்த மாதிரி பெரியவர் ஏன் நினைத்து கொண்டு படுத்திருப்ப, அதனுடைய வெளிப்பாடாக இருக்கும். பெரியவர் எப்பொழுதும் யார்கிட்டையும் எதையும் கேட்க மாட்டார். அப்படியே கேட்கறதா இருந்தா இதையா கேட்பார்? மடத்துல இல்லாத பழமா ஒரு நாளைக்கு எத்தனை பேர் தட்டு தட்டா தட்டு தட்டா கொண்டு போய் வைக்கிறா, போயும் போயும் ஒரு கொய்யா பழத்தையா கேட்பார்? இது நிச்சயமா உன்னுடைய ஆசையின் அடித்தளத்தில் இருந்து வந்த ஒன்றாகத்தான் இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்றார். அந்த பெண்ணும் அப்படித்தான் இருக்கணும். எவ்வளவு பெரிய ஞானி அவர், போய் நம்ம கிட்ட போய் கேட்பாரா அப்படின்னு அந்த பெண்ணும் தன்னை சமாதானம் செய்து கொள்கிறாள். இதை இப்ப நான் சொல்லும் பொழுது இதை கேட்கிற நீங்கள் எல்லோரும் கூட ஆமால என்று நினைப்பீர்கள். கனவு தானே, கனவு எப்படி எப்படியோ வருமே, கனவுக்கு கால் ஏது? சிலருடைய கனவெல்லாம் ரொம்ப விசித்திரமா இருக்கும். அப்படியே ஒரே நொடியில் காட்சிகள் மாறும், அதுல ஒரு லாஜிக் இருக்காது, ரொம்ப வியப்பா இருக்கும். ஏன்னா கட்டுப்பாடு இல்லாத ஒன்று. கனவை பற்றி ஒரு கருத்து உண்டு, மனப்பேதலிப்பு, உள்ளுக்குள் இருக்கக்கூடிய நிராசைகள், நாம போட்டு அழுத்தி வைத்திருக்கிற எண்ணங்கள், இவைகள் தான் கசிந்து வெளியில கனவாக வருகிறது அப்படின்னு சொல்லி கனவு பற்றின ஆராய்ச்சி இதெல்லாம் இருக்கு. இவர்களும் அந்த மாதிரி நினைத்து விட்டு விட்டார்கள். அப்படி விட்டு விட்ட நிலையில கொஞ்ச நாள் கழிச்சு காஞ்சிபுரத்துக்கு போய் பெரியவரை தரிசனம் செய்வதற்காக போகிறார்கள். போகும்பொழுது கடத்தெரு வழியா போகும்போது நிறைய கொய்யாப்பழம் விற்று கொண்டிருப்பதை பார்த்த உடனே இந்த பெண்மணிக்கு கனவு ஞாபகத்திற்கு வருகிறது. வந்த நிலையில அன்னைக்கு கனவுல வந்து கேட்டார் இல்லையா, பாருங்க ஒரே கொய்யாப்பழமா இருக்கு, இன்னைக்கு பெரியவாளை பார்க்க போகும்போது நம்ம சும்மா போகக்கூடாது. எந்த ஒரு பெரியவரை பார்க்க செல்லும் பொழுதும் கோயிலுக்கு போகும்போதும் பூ பழம் இவைகளோடு தான் செல்லணும். இந்த பூவும் பழமும் ஒரு செய்தியை நமக்கு சொல்லுகிறது. உங்க கையில ஒரு பழம் இருக்குன்னு சொன்னாலே அது முதல்ல பூவா இருந்தது, அதுக்கப்புறம் பிஞ்சாச்சு, அதுக்கப்புறம் காயாச்சு, அதுக்கப்புறம் தான் அது பழமானது. பல நிலைகளை கடந்து இனிக்கிறது. பூவா இருக்கும்போது வாசம் அடித்தது, அதற்கு பிறகு பிஞ்சா இருக்கும்போது துவர்ப்பாக இருந்தது, காயாக இருக்கும்போது புளித்தது, அதற்கு பிறகு பழமான பிறகு இனிக்கிறது. நம்ம வாழ்க்கையிலையும் இந்த மாதிரியான அடுக்குகள் உண்டு. குழந்தையா இருக்கும்போது நாமளும் பூவை போலதான். அதுக்கப்புறம் அப்படியே குழந்தையா இருக்கும் பொழுது எல்லாம் அழகுதானே, எல்லாரும் எடுத்து உச்சி வந்து நம்மளை முத்தமிடுகிறார்கள் கொஞ்சம். அப்புறம் வளர வளர ஒரு இடைவெளி, உவர்ப்பு புளிப்பு அப்படின்னு ஆகி நல்ல ஞானம் பெற்ற நிலையில, மனம் முதிர்ந்த நிலையில நமக்கு ஏற்படுகிற திருப்தி இருக்கு இல்லையா, அதுதான் இனிப்பு. ஒரு பழத்துக்கு பின்னாலே இப்படி ஒரு செய்தி இருக்கு. பூ வாசம் மிக்கது. பூ வந்து பூவை போல இந்த உலகத்துல பிரபஞ்ச கதிர்களை ஈர்க்க வல்ல ஒன்று கிடையவே கிடையாது. பூவுக்குள்ள அஞ்சு பூதமும் அடக்கம். மற்ற எதை எடுத்துக்கொண்டாலும் அதுல அஞ்சு பரிபூர்ணமா இருக்காது. நாலு பூதம் இருக்கும், மூணு பூதம் இருக்கும், ரெண்டு இருக்கும். பூதம்னா இங்க வந்து உடனே பூதம் பிசாச கற்பனை பண்ணிக்க கொள்ளக்கூடாது. சக்தி. பூ இனிமையா, அதாவது பூ மென்மையாக இருக்கிறது, நிலம். பூ அதில் தேன் இருக்கிறது, நீர். பூ கவர்ச்சியா பார்க்கறதுக்கு கண்களுக்கு குளுமையாக இருக்கிறது, வண்ணம். வாசம் இருக்கிறது, காற்று. இப்படி நல்ல பல வண்ணங்கள் கொண்டு இருக்கிறது ஒளி. ஆக நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம் அப்படிங்கிற ஐந்தும் பூவுக்குள்ள இருக்கு. அதனாலதான் பூவுக்கு பெரிய மதிப்பு. அடுத்து கதிர்வீச்சு, ஒன்பது கோள்களுடைய கதிர்களை எல்லாம் கடந்து இழுக்கிற ஆற்றல் மலர்களுக்கு உண்டு. அதனால மலர்களை வந்து மருந்தாக நம் சான்றோர்கள் அன்றும் சரி இன்றும் சரி என்றும் பயன்படுத்துகிறார்கள். ஒவ்வொரு மலருக்கும் ஒரு மருத்துவ குணம் எல்லாம் இருக்கு. இப்ப நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். பூவும் காய் பழமும் இப்படி தனக்குள்ளே மறைமுகமாக வாழ்க்கை தத்துவத்தை கொண்டிருக்கின்றன. அதனால நம்ம வந்து வேட்கை நிறைந்த பெரியவர்களை சந்திக்க போகும்போது அதை வாங்கிட்டு போனோம் அப்படிங்கிறது நம்ம மதத்துல நமக்கு உருவாக்கி தந்திருக்கிற ஒரு பண்பாடு. அதனாலதான் பூவை பழத்தை வாங்கி கொண்டு போகணுன்ற வண்டது உண்டானது. அதனால கணவன் அன்னைக்கு என்ன சொன்னா, சரி எப்படி இருந்தாலும் பழத்தை வாங்கிட்டு போனோம், எனக்கு உன் விருப்பப்படியே கொய்யா பழத்தையும் பூவையும் வாங்கிப்போம் என்று கொய்யா பழத்தையும் பூவையும் வாங்கி கொண்டு போனார்கள். வரிசையில நின்றார்கள். இந்த பெண் வாய் விட்டு சொன்னால், அன்னைக்கு கனவுல வந்து கேட்டாரே, இப்போ அதே போல கேட்பாரா என்று சொல்லும் பொழுது முன்னும் பின்னும் நின்று கொண்டிருந்தவர்கள் அதை கேட்டுவிட்டு சிரித்தார்கள். இப்படியெல்லாம் கூட இந்த உலகத்துல இருக்கா பாருங்க. இவங்க கிட்ட கொய்யா பழத்தை அவர் கேட்பாராக்கும். வரிசையில அவர்கிட்ட வரும் பொழுது அப்படியே அமைதியாக அந்த தரிசனத்துல தான் எதுக்கு வந்தோங்கிறதையே மறந்து போன நிலையில் பெரியவர் வந்து கேட்கிறார், கொய்யாப்பழம் கேட்டேனே கொண்டு வந்தியா அப்படின்னு கேட்ட மாத்திரத்தில் அவர்களுக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்போ ஆத்மார்த்தமாக நாம் அவரை நினைக்கும் பொழுது அவர் நீக்கமற நிரம்பி இருக்கிறார். அவரோடு நமக்கு ஒரு தொடர்பு உருவாகி விடுகிறது. அது நான் இருக்கிறேன் என்று சொல்லுவது போல இருக்கிறது. நாம கொடுக்குற அந்த பழத்தை வாங்கி சாப்பிட்டா அவருக்கு பசியாறணும் இல்ல, அது ஒரு அங்கீகாரம், அது ஒரு சந்தோஷம். பாருங்களேன், இப்ப இந்த சம்பவம் அவர் எப்படிப்பட்ட தீர்க்கதரிசி அப்படிங்கறது இந்த உலகத்துக்கு சொல்லுகிற ஒரு சம்பவமாக ஆகிவிட்டது அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.